சவுதி அரேபியாவினுடைய சோசியல் ஸ்டடீஸ் பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய கடந்த காலங்களில் இருந்து வந்த பலஸ்தீன் என்கிற வரைபடம் தற்போது நீக்கப்பட்டிருக்கிறது. பலஸ்தீன் என்கிற வார்த்தை நீக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு சர்ச்சை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இதுதான் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய காட்சி என்று வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய காட்சி. இங்க நீங்க பார்த்தீங்கன்னா பலஸ்தீன் என்று காட்டப்படுகிற பகுதி இருக்கிறது. இந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய புக்கில் பார்த்தோம்னா அந்த வார்த்தை கிடையாது, அது தூக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் தற்போது வெடித்திருக்கக்கூடிய சர்ச்சையாக இருக்கிறது. ஆனால் இந்த சர்ச்சையை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் சவுதி அரேபியா தொடர்பாக எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை. இதே நேரத்தில் இணையதளத்தில் இந்த செய்தியினுடைய ஒரிஜினல், இந்த புக்கினுடைய ஒரிஜினல் பகுதிகளை நம்ம தேடிய வகையில் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. யாராவது சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடியவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய சோசியல் ஸ்டடீஸ் பாடத்தினுடைய கிரேட் நைன் பேஜ் பதினஞ்சு பதினேழு பக்கங்கள் இருந்தால், இந்த இரண்டு வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டங்களுடைய பக்கங்கள் இருந்தால் நீங்கள் அனுப்பி தர முடியும். சில நேரங்களில் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் பிழையான தகவலாக இருந்தால் சவுதி அரேபியா அதை பிழை என்று மறுப்பார்கள் என்று நாம் நம்ப முடியும். இதே நேரத்தில் சரியான தகவலாக இருந்தால் அவர்கள் இதிலும் வாய்மூடி இருப்பார்கள் என்பதிலும் நமக்கு மாற்று கருத்தில்லை. எது எப்படி போனாலும் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தால் அது மாபெரும் துரோகம், மாபெரும் குற்றம் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்றெல்லாம் பேசக்கூடியவர்கள் இருப்பார்கள். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இல்லை, இதுதான் பெரிய விஷயம். காரணம் என்னன்னா, இது ஏதோ ஒரு அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே நடந்த சம்பவமாக சொல்லப்படவில்லை. இஸ்ரேலுக்கு எதிராக நிற்க வேண்டும் என்று உலகமே விரும்பக்கூடிய சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பாட புத்தகத்தில் தான் இந்த மாற்றம் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இது உண்மையா பொய்யா என்கிற எந்த விதமான கருத்துக்களையும் இதுவரைக்கும் சவுதி அரேபியா வெளியிடவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். பொய்யாக இருந்தால் மறுக்கிற கடமை அவர்களுக்கு இருக்கிறது, உண்மையாக இருந்தாலும் விளக்கம் சொல்ல வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. இதே நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த பாட புத்தகங்களுடைய பிரதிகள் யாருக்காவது கிடைத்தால் நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தயவு செய்து அனுப்பி தாருங்கள். நாம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த தகவல் தவறானதாக இருந்தால் அதையும் சொல்வதற்கு தாராளமாக தயாராக இருக்கிறோம் என்பதையும் இந்த இடத்திலே குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டியிருக்கிறது.
காப்போதர சாதாரண தர பரீட்சை எழுதிவிட்டீர்களா? இதோ ரைஸ் அப் அகாடமி வழங்கும் மாணவிகளுக்கான ஓர் அரிய வாய்ப்பு. உங்கள் அடுத்த இலக்கு என்ன? அடுத்து உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு வினாடியும் உங்கள் எதிர்கால வாழ்வை நிர்ணயிக்கப் போகிறது. அப்படியானால் இதோ உங்களுக்கு ஒரு நற்செய்தி. இரண்டு நாள் வதிவிட ஆன்மீக மற்றும் வாழ்க்கை திறன் வாழ்வியல் பயிற்சி நெறிகள் முற்றிலும் இலவசமாக நடாத்தப்படவிருக்கும் இப்பயிற்சி நெறி இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ஜூன் மாதம் முதலாம் மற்றும் இரண்டாம் திகதிகளில் ஒரக்காபொல new ஃபாக்ஸ் ஹில் ரிசோர்ட்டில் நடைபெறும். குறிப்பிட்ட எண்ணிக்கையுடையோருக்கே சந்தர்ப்பம் வழங்கப்படும். பயிற்சி நெறி இறுதியில் சான்றிதழ்கள் வழங்கப்படும். கலந்து கொண்டு பயன்பெற விரும்பும் மாணவிகள் பெயர் விவரங்களை வாட்ஸ்அப் செய்யுங்கள். வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஆறு ஐந்து எட்டு ஏழு நான்கு மூன்று நான்கு. Rise Up Academy. If you can dream it, you can do it.